இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் அடுத்த வார ராசி பலனை பற்றி பார்த்துருவோம். மேஷ ராசி என்பர்கள், ரிஷப ராசி என்பர்கள், மேலும் மிதுன ராசி என்பர்களுக்கான அடுத்த வார ராசி பலனை பற்றி பார்த்துருவோம். பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்ன நடக்கும்னு பார்த்துருவோம். முதல்ல மேஷ ராசி என்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா, ஆரோக்கியத்தை எடுத்துக்கிட்டோம்னா இந்த வாரம் ஆரோக்கியம் நல்லா இருக்குது. ரொம்ப முயற்சி எடுக்காமலேயே மிதமான ஆரோக்கியம். ஏன்னா இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குது. அதனால் உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்க நீங்கள் குறைவான முயற்சிகளை மேற்கொண்டாலும் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி அடைவீங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் உங்களுக்கு சந்திரன் ராசிக்கு முதல் வீட்டில் ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதியான வியாழன் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி இருந்தீங்கன்னா இந்த வாரம் முழுவதும் குழந்தை கல்வி இந்த மாதிரி செலவுகள் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை விட உங்களுக்கு ஃபைனான்சியலாக உங்களுக்கு நெருக்கடி இருக்கும். இந்த விஷயத்தை நீங்கள் தனியாகத்தான் தீர்க்க முடியும்னு நினச்சிங்கன்னா சிக்கலை ஏற்படுத்தும். யார்கிட்டனாச்சும் பேசி இதை ஒரு முடிவு கொண்டு வரணும். அடிக்கடி வீட்டு பொறுப்புகள்லேருந்து ஓடி விடுவதை பார்க்கலாம். ஆனால் இந்த வாரம் அதை செய்கிறது உங்களுக்கு கடினமாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்கள் வீட்டு பொறுப்புகளை நீங்கள் எக்காரணம் கொண்டும் தட்டி கழிக்க முடியாது. இது உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். சந்திரன் ராசியிலிருந்து பதினொன்றாவது வீட்டில் சனி இருக்குது. இந்த வாரம் உங்கள் வேலை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையை தனித்தனியாக வச்சிருக்கிறது நல்லது. ஏன்னா தனிப்பட்ட வாழ்க்கையின் காரணமாக உங்கள் தொழிலை பற்றி நீங்கள் கவனக்குறைவாக இருப்பீங்க. அதனால் உங்கள் வளர்ச்சியில் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டி வரும். இந்த வாரம் உங்கள் ராசியின் மாணவர்கள் உங்கள் கடின உழைப்பிலிருந்து வெட்கப்பட மாட்டாங்க. இது அவங்களுக்கு சாதகமான முடிவுகளை பெற உதவும். அதனால் இந்த நேரத்தை சிறந்த முறையில் பயன்படுத்திட்டு படிப்பில் மட்டும் கவனம் செலுத்தணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் இருபத்தி மூணு முறை ஓம் நமோ நாராயணா அப்படின்னு ஜெபிக்கணும்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்னும் ரெண்டு வாரங்களில் குரு பெயர்ச்சி நடக்க போகிறதுனால குரு ரெண்டாம் இடத்திற்கு வருது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பொருளாதாரம் சிறப்பாக இருக்குது. இந்த வாரம் உற்சாகமான மனநிலையில் தான் இருக்க போகிறீங்க. சிலருக்கு ஆலய திருப்பணிகள் செய்ய வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். நண்பர்கள் மத்தியில் மகிழ்ச்சியான சம்பவங்களும் ஜீவன அமைப்புகளில் முன்னேற்றமான போக்கும் இருக்கும். மனதிற்கு சந்தோஷமான விஷயங்கள் இந்த வாரம் நடக்கும். மேஷத்திற்கு இனி எல்லாம் வெற்றி தான். பொருளாதார நிலையை நல்லபடியாக இருக்கவே செய்யுது. இருந்தாலும் செலவுகள் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருக்குது. செலவை கட்டுப்படுத்துங்க. பணவரவிற்கு பஞ்சமே இல்லை. சிலருக்கு எதிர்ப்புகளையும் எதிரிகளையும் ஜெயிக்கும் நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும். உங்களுடைய தடாலடி நடவடிக்கையினால் உங்களுடைய மனதை புரிஞ்சு கொள்ளவே முடியாது. எந்த நேரத்தில் என்ன முடிவு எடுக்க போறீங்கன்னு நண்பர்களும் குடும்பத்தினரும் குழம்பி போயிடுறாங்க. வேலை தொழிலில் இடையூறுகள் இல்லாமல் சகஜமாகவே போயிட்டுருக்கும்.
மேஷராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வாரத்தில் தினசரி செயல்களை செய்வதை கடினமாக ஃபீல் பண்ணுறீங்க. நீங்கள் பொறுப்புகள் அதிகமாக உணர்வீங்க. ஆன்மீகத்தில் ஈடுபடுவீங்க. அதன் மூலம் ஆறுதல் கிடைக்கும். பதினாறாம் தேதி களிப்பூட்டும் நாளாக இருக்கும். திட்டமிட்டு புத்திசாலித்தனத்துடன் செயல் செஞ்சீங்கன்னா உங்களில் வெற்றி கிடைக்கும். பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது இந்த தேதிகளில் லேசாக எதையும் எடுத்துக்கணும். கலகலப்பாகவும் நகைச்சுவையாகவும் இருந்தால் மன உளைச்சல் இல்லாமல் இருக்கலாம். உரையாடையில் வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். விரும்பத்தகாத சூழ்நிலையை தவிர்த்திடணும். சிறந்த பலன்களுக்கான எதையும் லேசாக எடுத்துக்கிறணும். கலகலப்பாகவும் நகைச்சுவையாகவும் இருக்கணும். அப்போ தான் உரையாடும் பொழுது நீங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருப்பீங்க. மேலும் வெற்றி பெற தொடர் முயற்சிகள் எடுக்கணும். வார இறுதியில் செயல்கள் நம்பிக்கையுடனும் செயல்பாட்டுடனும் இருக்கணும். பதட்டத்தை கட்டுப்படுத்தணும். ஆன்மீக ஈடுபாடு உங்களை சுறுசுறுப்பாக வைக்கும். வார இறுதியில் பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். சௌகரியங்கள் குறைஞ்சிருக்கும். பொறுமையுடன் இருக்க வேண்டியது அவசியம். எதையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேணாம்.
ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த வாரம் அதிக உணர்ச்சிகரமான மனநிலையில் இருப்பீங்க. அதன் காரணமாக மற்றவங்கள்ட்ட வெளிப்படையாக பேசுவதிலோ அல்லது உங்கள் தயக்கங்களை நீங்கள் உணர வைப்பதிலோ கொஞ்சம் தயக்கம் இருக்கும். இந்த சூழ்நிலையில் நீங்கள் மன அழுத்தத்திலிருந்து விடுபட விரும்புனீங்கன்னா உங்கள் மனதிலிருந்து கடந்த காலத்தை அகற்றிட்டு புதிய தொடக்கத்தை உருவாக்க முயற்சி செய்கிறது நல்லது. உங்கள் ராசிக்காரவங்க இந்த வாரம் பண விஷயத்தில் ரிஸ்க் எடுப்பதை தவிர்த்துருங்க. ஏன்னா சந்திரன் ராசியிலிருந்து பதினொன்றாவது வீட்டில் ராகு இருக்குது. இந்த காலகட்டத்தில் திடீர்னு பல இடங்களிலிருந்து பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த நேரத்தில் பணத்தை பயன்படுத்துவதற்கு முன்னாடி நீங்கள் ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் உங்களை நன்கு தயார்படுத்திக்கிறணும். இந்த வாரம் ஒரு குடும்ப உறுப்பினர் உங்களுக்கு அதிக மன அழுத்தத்தை ஏற்படுத்துவாங்க. இந்த சூழ்நிலையில் அவங்கள்ட்ட
வாதிடுவதற்கு பதிலாக நிலைமையை கட்டுப்படுத்த வாய்ப்புகளை நிர்ணயிப்பது உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். மேலும் சந்திரன் ராசியிலிருந்து பத்தாவது வீட்டில் சனி இருக்குது. இந்த வாரம் முழுவதும் பணியிடத்தில் ஒவ்வொரு வேலையையும் அதிக பொறுப்புடனும் கவனத்துடனும் ஒழுங்கமைப்புடனும் செய்வீங்க. இதன் உதவியுடன் நீங்கள் பணியிடத்தில் சிறந்த செயல்திறனை வழங்குறதுல வெற்றி பெறுவீங்க. இது தவிர உங்கள் ராசிக்காரவங்க சிலருக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு நிறுவனத்தில் சேரும் வாய்ப்பு கிடைக்கலாம். இந்த வாரம் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் சூழ்நிலைகள் இயல்பாக்கப்படுது. உங்கள் மன படிப்பில் கவனம் செலுத்தும். இது குழப்பத்திலிருந்து விடுபட கண்டிப்பாக உங்களுக்கு உதவும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் உங்கள் தேர்வில் வெற்றியை நோக்கி நகர்வதை நீங்கள் பார்ப்பீங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வியாழன் கிரகத்திற்கு யாக ஹவனம் செய்யணும்.
இந்த வாரத்தில் உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதி சுக்கிர பகவானும் யோகாதிபதி சனியும் ஆட்சி பெறுது. ரிஷபத்துக்கு யோக வாரம்தான். உங்களை பிடிக்காதவங்கன்னு தவறாக புரிஞ்சிட்ருப்பீங்க. அவங்க நல்ல மனதை இப்போ தெரிஞ்சுக்கிற சான்சஸ் வருது. முக்கியமான துறைகளில் அதிகார அமைப்புகளில் இருந்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் இருக்கும். பெண்களால் லாபம் கிடைக்கும். அதே நேரம் அவங்களால செலவுகளும் நிச்சயமாக இருக்கும். சிலருக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் எல்லாம் உண்டு. காவல்துறை, இராணுவம் இதிலெல்லாம் பணிபுரிஞ்சிங்கன்னா நல்ல விஷயங்கள் நடக்கும். தாமதித்து வந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கோர்ட்டு கேஸ், நிலம் சம்பந்தப்பட்ட வில்லங்கங்களில் சிக்கிட்டு இருந்தீங்கன்னா வழக்குகள் சாதகமாக திரும்பும். மகான்களின் தரிசனமும் அருளும் கிடைக்கும். மகன் அல்லது மகள் விஷயங்களில் நல்ல அனுபவங்கள் வரும். குடும்பத்தில் உற்சாகமும் செழிப்பும் இருக்கும். எந்தவித தொல்லைகளோ கஷ்டங்களோ இல்லை. சுக்கிரனின் வலுவால் இளைஞர்களுக்கு காதல் அனுபவங்கள் ஏற்படும். மனதிற்கு இனிய காதலி அல்லது காதலன் கிடைப்பாங்க. காதலிக்க ஆரம்பித்து மயக்கத்திலேயே இருப்பீங்க. நல்ல எதிர்காலத்திற்கான ஆரம்ப வாரம்தான்.
ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்கள் இருக்குது. வார தொடக்கத்திலேயே அமைதியான தினமாக இருக்கும். நம்பிக்கை, தைரியம் மற்றும் உறுதியுடன் இருக்கணும். பதட்டத்தை எடுத்துட்டு மகிழ்ச்சியாக இருக்கணும். முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். நேரத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு பயன்படுத்துவீங்க. உங்களில் சிறந்த தகவல் பரிமாற்றம் பிறரை காந்தம் போல கவர்ந்திழுக்கும். உங்களை பார்த்தீங்கன்னா உங்களில் சிலருக்கு நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும். முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு பதினேழாம் தேதி உகந்த நாள். இனிமையான மற்றும் வசீகரமான வார்த்தைகள் பேசி பிறரை கவர்வீங்க. பதினெட்டு பத்தொம்போது இந்த தேதிகளில் சாதகமான நாள்கள். நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும். முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். இனிமையாக மற்றும் வசீகரமான வார்த்தைகள் பேசி பிறரை கவர்வீங்க. வெற்றியை பொறுமையாக கையாளணும். செய்யும் செயலில் உறுதி இருந்தால் வெற்றி நிச்சயம். இருபதாம் தேதி பயணங்கள் ஏற்படும்.
இன்றைய செயல்கள் கவனமாக கையாளணும். எந்த செயல் செஞ்சாலும் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து செய்யணும்.
மிதுனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் வியாழன் சந்திரன் ராசியிலிருந்து பதினொன்றாவது வீட்டில் இருக்குது. உங்கள் பிஸியான வாழ்க்கையிலிருந்து கொஞ்ச நேரம் ஒதுங்கி நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் சில மகிழ்ச்சிகரமான தருணங்களை ஓய்வெடுக்கணும். ஏன்னா இது உங்கள் ஆரோக்கியத்தில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் வாய்ப்பு அதிகரிக்கும். இந்த வாரம் நீங்கள் ஏடிஎம்மில் பணம் எடுக்கலாம். ஆனால் சில காரணங்களால் பணம் அல்லது உங்கள் பணப்பை தொலைஞ்சு போகலாம். அதனால் இது போன்ற ஒவ்வொரு பாதகமான சூழ்நிலையிலும் தவிர்க்கணுன்னா நீங்கள் ரொம்ப கவனமாக எல்லாத்தையும் கையாளணும். இல்லைன்னா இந்த விஷயங்களில் உங்களுக்கு எச்சரிக்கையின்மை உங்களுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்த போது. இந்த வாரம் உறவினர்களால் ஏற்பாடு செய்யப்படும் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் உங்கள் குடும்பத்தின் முக்கிய மையமாக இருக்கும். இதனுடன் இந்த நேரத்தில் தொலைதூர உறவினர்களிடமிருந்து எதிர்பாராத நல்ல செய்தி உங்களுக்கு வரும். முழு குடும்பத்திற்கும் அது மகிழ்ச்சியை தரும். இந்த நேரம் உங்கள் தொழிலில் நிச்சயம் முன்னேற்றம் தரும். ஆனால் வெற்றியின் போதை பார்த்தீங்கன்னா உங்கள் மனதை ஆக்கிரமிக்க வேணாம். பொறுமையை இழக்க வேணாம். அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேணாம். பல மாணவர்களின் முந்தைய கடின உழைப்பு வீண் அப்படின்னு நினச்சி இந்த வாரம் இருந்தீங்கன்னா அதுவும் கண்டிப்பாக அந்த உழைப்பு வீண் போகாது, பலன் தரும். உழைப்பு வீண் என்று நினச்சிங்கன்னா இந்த வாரம் பலன் தரக்கூடும். ஏன்னா இந்த நேரத்தில் உங்கள் அறிவு மற்றும் புரிதல் மூலம் உங்கள் ஆசிரியர்களாக இருப்பவங்களை நீங்கள் போய் கவருவீங்க. நீங்கள் அதில் வெற்றி பெறுவீங்க. அதனால் அவர்களின் உதவியை பெற்று வரவிருக்கும் தேர்வில் நல்ல செயல்திறனை கொடுக்க முடியும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு சகஸ்ரநாமத்தை தினமும் கண்டிப்பாக ஜெபிக்கணும்.
மிதுனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு இந்த வாரம் முழுவதும் ராசிநாதன் புதன் நீச்சம் மற்றும் ராகுவோடு சேர்ந்து கிரகணம் என்ற நிலையில் இருந்தாலும் கூட யோகாதிபதி உச்ச சுக்கிரனுடன் இணைஞ்சிருப்பதனால நீசபங்க ராஜயோக நிலைமையை பெறுவது ரொம்ப சிறப்பு. இந்த வாரம் உங்களுடைய மனம் கண்டிப்பாக தெளிவாக இருக்கும். இது கடந்த காலங்களில் உங்களுடைய கண்ணுக்கு மறைக்கப்பட்ட சில விஷயங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா பரம்பொருளின் அருள்னால தெளிவுபடுத்தும். என்ன முடிவு எடுப்பது அப்படின்ற குழப்பங்களில் இருந்தீங்கன்னா தீர்வுகள் தேடி வரக்கூடிய நல்ல வாரம். ஒரு குறிப்பிட்ட பலனான இந்த வாரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மக்களின் மேல் ஒரு கண் இருக்கட்டும். அதாவது மக்கள்னா உங்கள் குடும்பத்தில் உள்ள குழந்தைகள், அவங்க பருவ வயதில் இருந்தாங்கன்னா ஒரு கண் வச்சுக்கிறங்க. காதல் போன்ற வயதுக்கேற்ற விஷயங்கள் இப்போ உங்கள் காதுக்கு வரும். வேலை செய்யும் இடங்களில் அனாவசியமாக எவரையும் பகச்சுக்கிற வேணாம். பதினஞ்சு பதினாறு இந்த நாட்களில் பணம் வரும்.
யூடியூப், சமூக ஊடகங்கள், இணையதளங்கள் இதன் மூலமாக பொருள் சம்பாதிச்சிங்கன்னா இந்த வாரம் நல்ல திருப்புமுனைகள் ஏற்படும். யார் மனதிலும் தோன்றாத சில புதிய ஐடியாக்கள் இப்போ மிதுன ராசிக்கு தெரிய வரும்.
வார தொடக்கத்திலேயே நீங்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கணும். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்திடணும் ஃப்ரெண்ட்ஸ். சிறப்பான பலன்கள் பெற உங்கள் செயல் திட்டம் போடணும். பதினாறு பதினேழு இந்த தேதிகளில் எதையும் லேசாக எடுத்துக்கிறணும். இன்று நீங்கள் உங்களை உற்சாகப்படுத்திக்கிறணும். இன்று உங்கள் பொறுமை சோதனைகளாக்கும். மேலும் மகிழ்ச்சிகரமாக இல்லை, அதிகமாக எதிர்பார்க்க வேணாம். வளர்ச்சி மற்றும் பலன்கள் பெருகி காணப்படும். பதினெட்டு பத்தொம்போது இருபது இந்த தேதிகளில் மகிழ்ச்சி இல்லை, அதிகமாக எதிர்பார்க்க வேணாம். குடும்பத்திற்காக பணம் செலவு செய்வீங்க. இது உங்களுக்கு மகிழ்ச்சியை அளித்தாலும் செலவு ஆகுதுன்ற ஒரு பயம் ஏற்படும். நம்பிக்கையுடன் இருக்கணும். சிறந்த வளர்ச்சி சாத்தியம். உங்கள் பணிகளை எளிதாக செய்வீங்க. வார இறுதி நாட்களில் நன்மை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஆற்றலை நீங்கள் உணரும் நாள் இதுவரை. அந்த பதிவில் மேஷராசி என்பர்கள், ரிஷபராசி என்பர்கள், மேலும் மிதுனராசி என்பர்களுக்கான இந்த வார ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்ன நடக்குன்றத இந்த பதிவில் பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.